வணக்கம் நண்பர்களே, வாங்க கதைக்குள்ளே போகலாம். தன் முன் இருந்த கணினியில் தான் செய்திருந்த புரோகிராமில் இருந்த பிழையை கண்டுபிடிக்க மிக மும்முரமாக ஆழ்ந்திருந்த ரிஷியின் கவனத்தை பக்கத்து ஒர்க் ஸ்டேஷனில் இருந்த கீதா கலைத்தாள். ஏ ரிஷி, உன் மொபைல் இதோடு நான்கு தடவையாக தொடர்ந்து அடித்துவிட்டது, பார்க்க மாட்டாயா என்றாள். ரிஷி அப்போதும் கணினி திரையிலிருந்து கண்களை எடுக்காமல் ஏதாவது வெட்டிக்காலாக இருக்கும் என்றான். ஸ்டூபிட், வெட்டிக்கால் பண்ணுறவன் திரும்ப திரும்ப பண்ண மாட்டான் என்றவள் தானே தனது சுழலும் நாற்காலியை நகர்த்தி கொண்டு அருகில் வர ரிஷியின் ஃபோன் மீண்டும் உதற ஆரம்பித்தது. சைலண்ட் மோடில் இருந்ததால் கீதாவை ஃபோனை எடுத்து பார்த்தவள், ஏதோ புது நம்பர், நீ சொல்கிற மாதிரி வெட்டிக்கால் தானோ என்றவள் தானே அதை எடுத்து ஹலோ என்றாள். மறுமுனையில் இருந்து வந்த பதிலை கேட்டதும், oh hi, how are you, one minute என்று ஃபோனை ரிஷியிடம் கொடுத்தவள், உன் ஃபியான்சி ஜான்வி என்றாள் நமட்டுச் சிரிப்புடன். ரிஷி ஒரு வினாடி கீதாவை வெறித்து பார்த்தவன் ஜான்வியா என்று ஃபோனை வாங்கி காதில் பொருத்தி கொண்டு பேசினான். Oh hi, how are you? Hmm, I see, அப்படியா, okay, hmm maybe at six thirty or seven, okay bye என்று ஃபோனை அணைத்து மேஜையில் வைத்தான். அவனையே பார்த்து கொண்டிருந்த கீதா கேட்டாள், என்னவாம், என்ன எல்லாம் மொத்த வார்த்தையிலே பேசின, பின்ன என்ன சினிமா மாதிரி ஃபோனில் டூயட்டாக பாடுவாங்க என்றவன், என்னவோ மீட் பண்ணணுமா, சாயங்காலம் நுங்கம்பாக்கம் காஃபி டேக்கு வர சொன்னான் என்று முடித்தான். நீ என்ன பிராணி ரிஷி, அவனவன் கல்யாணம்னா குதிக்கிற போது எப்படா ஒரு பெண் மாட்டுவாள் கடலை போடலான்னு காத்திருக்கிற காலத்தில் உனக்காக பார்த்துருக்கிற பெண் தனியாக கூப்பிட்டா அழுத்துக்கிற மாதிரி பேசுகிற என்றாள் கீதா ஆச்சரியத்துடன். ரிஷி அவளை பார்க்காமலேயே மீண்டும் தன் வேலையில் ஆழ்ந்த வண்ணம் இருந்தவாறே பதில் சொன்னான். நான் அந்த மாதிரி ஜொல்லு டைப் இல்லைன்னு உனக்கே நல்லா தெரியும், தெரிஞ்சுண்டே ஏன் இந்த மாதிரி கேள்வி கேட்குற என்றான். கீதா, உன் பர்சனாலிட்டியில் இருக்கிற திமிர் ரோக் என்று கூறியபடி செல்லமாக அவன் தோளில் தட்டிவிட்டு தன் வேலைக்கு திரும்பினாள். ரிஷியின் செவிகளில் இந்த விமர்சனம் கூட விழுந்ததா என்று தெரியவில்லை. காஃபி டேயிலிருந்து எட்டு மேஜைகளில் இரண்டு மேசைகளில் தலா இரண்டு பேர் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். ஜான்வி இறுகி பிடிக்கும் ஜீன்ஸும் லூசான டி ஷர்ட்டும் அணிந்து தலையை அலற விரித்திருந்தாள். புதுமை பெண் என்பது காதில், கழுத்தில், கையில் அணிந்திருந்த எத்னிக் ஜுவல்லரியிலிருந்து தெரிந்தது. லேசான மஸ்காராவும் உதட்டுச் சாயமும் சற்றென்று பார்த்தால் தெரியாது மாதிரி இருந்தது. மணி ஆறரை. அவள் ஒன்றும் ரிஷியை காணவில்லை என்ற பரபரப்பில் எல்லாம் இல்லை. தன் கையில் இருந்த ஸ்மார்ட் போனில் ஏதோ ஒரு கேம் விளையாடி கொண்டு இருந்தாள். ஏழு ஐந்துக்கு ரிஷி உள்ளே நுழைந்தான். ஆஃபீஸிலிருந்து நேராக வந்ததினால் ஃபார்மல் அலுவலக உடையில் இருந்தான். முகத்திலும் கண்களிலும் சோர்வு தெரிந்த போதிலும் இளமையும் டிசைனர் ஸ்டெப்லிலும் அழகனாகவே இருந்தான்.
ஹாய் ஜான்வி. ஹாய் ரிஷி. இருவரும் கைகுலுக்கி கொண்டனர். அத்துடன் ரிஷி லேசாக ஜான்வியின் தோளை அணைத்து லேசாக தழுவி கொண்டான். இருவரும் எதிரெதிராக அமர்ந்தனர். சோ என்றான் ரிஷி. அதற்குள் ஜான்வி இரண்டு சாண்ட்விச் காஃபிக்கு ஆர்டர் செய்தாள். இதற்கு பின் இருவரின் உரையாடலும் ஆங்கிலத்திலேயே தொடர்ந்தது. என்ன விஷயமாக என்னிடம் பேச வேண்டும் என்றான் ரிஷி. ஜான்வி லேசாக சிரித்தாள். ஒரு நிமிஷம் மௌனத்திற்கு பின் பேசினாள். நம்ம ரெண்டு பேர் வீட்லேயும் என்னவோ நிறைய கலாச்சார ரீதியாக பேசி கல்யாணம் நிச்சயம் செய்திருக்கிறார்கள். ஜாதகம், முகூர்த்த நாள், ராகு காலம், மாதம், தேதி, சீர் இத்தியாதி. ரிஷியும் பதில் சொல்லாமல் புன்னகை செய்தான். இதெல்லாம் உனக்கு உடன்பாடு உள்ளதா என்று கேட்டாள் ஜான்வி. எனக்கு இல்லை, ஆனால் எனக்கு இதெல்லாம் just fun. Fun? You mean தமாஷ்? S, கல்யாணத்திலே நிறைய ஃபன் இருக்கே. விதவிதமான ட்ரெஸ், ஊஞ்சல், மேளம், மாலை மாற்றல், நலுங்குன்னு அது போலத்தான். ஜான்வி எனக்கு இதெல்லாம் பிடிக்கவில்லை என்றாள். ஓ கமன், உன் பெற்றோரோ என் பெற்றோரோ இதெல்லாம் தேவையில்லைன்னா விடுவாங்களா என்றான் ரிஷி சிரித்தபடி. எனக்கு இதிலெல்லாம் நம் பிடிக்கவில்லை. Just waste of time and money. நீ என்ன ஆம்பளை மாதிரி பேசுகிற என்றான் ரிஷி வியப்புடன். ஜான்வி அவனை விழித்து பார்த்தாள். ஏன் பெண்கள் யோசிக்க மாட்டாங்கிறது உன் அபிப்பிராயமா என்றாள் கோபத்துடன். ரிஷி கைகளை தூக்கினான். சாரி சாரி, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை. ஜான்வி மௌனமாகவே இருந்தாள். லுக் ஜான்வி, எப்படி இருந்தாலும் கல்யாணம் ஆன ஒரு மாதத்தில் நாம் யூஎஸ் போயிட போகிறோம், அப்புறம் என்ன என்றான். ஜான்வி ஒரு வினாடி யோசனைக்கு பின் புன்னகை செய்தாள். ஓகே, நான் உன்னை கூப்பிட்டது இதற்கல்ல என்றாள். காஃபியை பருகியபடி ரிஷி பதில் தந்தான். எனக்கு தெரியும் இதை சொல்ல நீ என்னை கூப்பிடவில்லை என்று. குட், நான் யூஎஸ் அசைன்மெண்ட்டுக்கு எழுதி கொடுத்து விட்டேன். ஆனால் எனக்கு நீ போக போகிற கலிபோர்னியாவிலே போஸ்டிங் கிடைக்குன்னு எதிர்பார்க்க முடியாது என்றாள். I know, எனக்கு அநேகமாக சியாட்டிலில் தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன் என்றாள் ஜான்வி. No issues, cool. உன் அப்பா அம்மா நம்ம போன ஒரு மாதத்துக்கெல்லாம் யூஎஸ் ட்ரிப் அடிக்கலான்னு பிளான் போட்டிருக்காங்க போல இருக்கே என்றாள் ஜான்வி. Yes I know. ஒரு வினாடிக்கு பின் ஜான்வி சொன்னாள். அது முடியாதுன்னு சொல்லிடு. ரிஷி அவனை கூர் அவளை கூர்ந்து பார்த்தான். ஏன்? அவங்க தான் நீ பேச்சுலராக அங்கே இருந்தபோதே வந்திருந்துருக்காங்கல்ல, இப்போ வந்தால் பிரச்சனை தான். புரியலையா? ஒரு வீக்கெண்ட் நான் கலிஃபோர்னியா வந்தால் அடுத்த வீக்கெண்ட் நீ சியாட்டில் வரணும்னு வரணும். நானே சும்மா சும்மா வர முடியாது. வந்தாலும் இவங்களை உட்காத்தி வச்சு வேலை செய்ய முடியாது. I agree. நீ அங்கே வந்தேன்னா இவங்க தனியாக எப்படி உட்காந்துருப்பாங்க? அதனால் நமக்கு பின்னால் குழந்தை பிறக்கிற அந்த மாதிரி சமயத்தில் வரட்டுமே. ரிஷி லேசாக சிரித்தான். ஏன் அப்பா அப்போ உங்கள் அப்பா அம்மா வரமாட்டாங்களா என்றான். வரலாம், ஆனால் ஆனால் என் அம்மாவெல்லாம் அம்மாவால் அதெல்லாம் முடியாது. அவங்க இங்கே வீட்டு வேலைக்கெல்லாம் ஆள் வச்சிட்டு இருக்காங்க என்றாள் சலிப்போடு. ஓ, அவங்க பேங்க் மேனேஜரெல்லாம் மறந்துட்டேன் என்றான் ரிஷி. ஜான்வி அவனை முறைத்து பார்த்தாள். என்ன கிண்டலா? உங்கள் அம்மாவும் தான் வேலையில் இருக்காங்க, ஆனால் அவங்க செய்வாங்க. அப்போ அவங்களே வரட்டும். சரி, அந்த விவாதம் இப்போ எதுக்கு என்றான் ரிஷி. எஸ் சரிதான், நமக்கு மூணு வருஷத்துக்கு குழந்தைகள் வேண்டாம், ஓகே என்றாள் ஜான்வி. ரிஷி சிரித்தான். Yes ma'am. ஜான்வியும் சிரித்தாள். You are sweet. ஆனால் கல்யாணம் ஆனப்புறம் டிபிக்கல் இந்தியன் கணவனாக இம்சை பண்ணக்கூடாது. அப்பா கேட்குறாங்க, அம்மா கேட்குறாங்கன்னு. ரிஷி இப்போது பெரிதாகவே சிரித்தான். சுற்றிலும் இருந்த ஓரிருவர் இவர்களை திரும்பி பார்த்தனர். ஓ சாரி சாரி என்று கைகளை உயர்த்தி அவர்களை பார்த்து கூறிவிட்டு ஜான்வியிடம் சொன்னான். நெவர், கவலைப்படாத, எனக்கு குழந்தைகள் மேலே அவ்வளவு ஃபேஷனேஷன் கிடையாது. என் கேரியர் தான் முக்கியம். ஃபார் மீ டூ என்றாள் Janhvi. Good, same views, it's our life என்றான். ஓரிரு வினாடிகள் மௌனத்தில் கரைந்தன. இந்த வீக்கெண்ட் ஏதாவது ரிசார்ட்டில் போய் தங்கலாமா என்றான் ரிஷி. ஜான்வி அவனை உற்று பார்த்தபடி ஷோர் என்றாள். மகாபலிபுரம் செல்லும் கிழக்கு கடற்கரை சாலையிலிருந்து அந்த மேல்தட்டு வாசஸ்தலம் ஒன்றிலிருந்த நீச்சல் குளத்தில் நீந்தி குளித்த பின் தங்கள் அறையில் தனிமைக்கு திரும்பிய ரிஷியும் ஜான்வியும் ஒருவரை ஒருவர் இறுக அணைத்து கொண்டு உதடுகளில் உதடுகளை பதித்தனர். கொஞ்ச நேரத்திற்கு பின் கண்களை மூடிய சுகத்தில் இருந்த ஜான்வி சொன்னாள், நான் சந்தித்த ஆண்களிலேயே நீதான் அவசம் என்றாள். நானும் அதையத்தான் சொல்ல வேண்டும். நான் உறவு கொண்ட பெண்களிலே நீதான் சூப்பர் என்றான் ரிஷி அவள் காதில் கிசுகிசுப்பாக. கிட்டத்தட்ட அதே நேரத்தில் அடையாறில் இருந்த ஒரு வசதியான ஃப்ளாட்டில் ஜான்வியின் பெற்றோரும் ரிஷியின் பெற்றோரும் கல்யாணத்தை பற்றி பேசி கொண்டிருந்தனர். கல்யாணத்தன்னைக்கு சாந்தி முகூர்த்தத்தையும் வைத்து கொள்ளலாம், நல்ல நாள்தான் என்று சாஸ்திரிகள் சொன்னார் என்றாள் ரிஷியின் அம்மா. ரொம்ப நல்லதா போச்சு என்றனர் ஜான்வியின் பெற்றோர். இந்த கதை இத்துடன் முடிவடைந்தது. நன்றி. இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.